என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மாதிரி பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா 30:19 வசனம் சொல்கிறது, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இரங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஆமென், ஹல்லேலூயா. இனி நீ அழுது கொண்டிராய், உன்னுடைய கூப்பிடுதலின் சத்தம் கேட்டவுடனே அவர் உனக்கு மறு உத்தரவு, உனக்கு பதில் கொடுக்கிறதாய் நம்முடைய தேவன் இருப்பாராக. ஆமென், ஹல்லேலூயா. யாருடைய அழுகை, யாருடைய கண்ணீர்? வேதத்திலே அருமையான ஒரு உதாரணம் எசேக்கியா ராஜா. அதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 38ஆம் அதிகாரத்தில் 2-3 வசனங்களை வாசிக்கும் போது, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அவன் அழுது செபித்து ஆண்டவர்கிட்ட சொல்ற, ஆண்டவர் என் உத்தமத்தை பாருங்க, என் இருதயத்தை பாருங்க, ஏன் எனக்கு இந்த வியாதியின் படுக்கை, ஏன் எனக்கு இந்த மரண படுக்கை, இந்த மரண படுக்கை மாற்றுங்கப்பா என்று அவன் கேட்கும்போது உடனடியாக அவர் அவனுடைய ஜெபத்தை, அவனுடைய கூக்குரலை, அவனுடைய சத்தத்தை கேட்டவுடனே உடனடியாக மறு உத்தரவு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக எசேக்கியா ராஜாவுக்கு வருகிறது. உன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார், உன் கண்ணீரை கண்டிருக்கிறார், உன் நாட்களோடே 15 ஆண்டுகளை கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி எசேக்கியா ராஜாவுக்கு உடனடியாக பதில் வந்தது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் அதே காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆண்டவரே, நான் கண்ணீரோடு நிற்கிறேன்ப்பா, அழுகையோடு நிற்கிறேன்ப்பா, அழுகையோடு உம்மை தேடி பார்க்கிறேன்ப்பா, உன் முகத்தை தேடுற ஆண்டவரே நீங்க சொல்லும்போது கர்த்தர் உங்களுக்காக இறங்குகிற தேவனாக இருக்கிறார், உடனடியாக பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆனா அங்க ஒரு கண்டிஷனை வைக்கிறார். எசேக்கியா ராஜா செய்த ஜெபம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, ஆண்டவர் என் உத்தமத்தை, என் உண்மையை, என் பரிசுத்தத்தை, நான் பாவத்துக்கு விலகி சரியானதை, நீதியானதை, நீதிமானாய் வாழ்ந்ததை பாருங்க ஆண்டவரே என்று சொல்லுகிறான். அதே போல ஏசாயா 30 15ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். மனம் திரும்புவீர்கள் என்றால் உங்கள் அழுகையின் ஜெபம் கேட்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறது உண்மைதான். உங்க கண்ணீரை காண்கிறது உண்மைதான். ஆனால் உங்க இருதயம் மனம் திரும்பி இருக்கிறதா என்று பார்க்கிறார் அது பதில் கொடுப்பதற்கு. உங்க இருதயத்தில் உண்மையான மனம் திரும்புதல், பரிசுத்தத்துக்கு நேராக, நீதிக்கு நேராக, பாவத்தை செய்த நீங்கள் இனி நான் நீதிமானாய் வாழ்வேன், பரிசுத்தவானாய் வாழ்வேன், என் பரிசுத்தத்தை பாருங்க, என் உத்தமத்தை பாருங்கன்னு சொல்வதற்கு உங்களுக்குள்ளாக நீதி இருக்கிறதா? உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டதா இருக்கிறதா? நீங்கள் கண்ணீரோடு வந்து நிற்கிறீங்கன்னா முதல் காரியம், என் பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, என் சூழ்நிலைக்கு காரணம் இந்த பாவம் தான்ப்பா, என் பாவத்தை மன்னிங்க, என்னை நீதிமானாய் மாற்றுங்க. அப்பொழுது உங்கள் கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஆனால் நான் பாவத்தை விட்டு மனம் திரும்ப மாட்டேன், நீதிமானாய் மாற மாட்டேன், என்னுடைய செய்கை பாவ செய்கையாகவே தான், ஆனாலும் என் கண்ணீர் ஜெபம் கேட்கப்படும்னா கேட்கப்படாது. ஹல்லேலூயா. உங்கள் ஜெபம் கேட்கப்படாமல் போவதற்கு உங்கள் பாவமும் உங்கள் அக்கிரமமும் பெரிய சுவராக தடையாக இருக்கிறதா. ஹல்லேலூயா. இன்னைக்கு மனம் திரும்புவோம், கண்ணீரோடு அவருடைய சமூகத்திற்கு வருவோம். ஆண்டவரே, நான் மனம் திரும்புறேன்ப்பா, இனி நான் பாவ வாழ்க்கைக்குள்ளே போக மாட்டேன், என்னை மன்னிங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு உடனடியாக பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு இரட்சணிய நாள், இன்றைக்கு உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற நாள், இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரின் ஜெபம் கேட்கப்பட்டு நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்கிற நாளாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.